இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அண்ணன் முருகன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பதில் சொல்றாங்க. சரி, பதில் சொல்றாங்க. அந்த பதில் சொல்றதை ஏற்கிறதும் ஏற்காததும் ஒரு சீனியர் லீடர் டி.ஆர் பாலு அண்ணனுக்கு ஓகே. அந்த பதிலுக்கு கருத்து பதில் கொடுக்கலாம், பதிலடி கொடுக்கலாம், அதெல்லாம் ஓகேங்கண்ணா. அதெல்லாம் டெமோக்ரஸியில ஜனநாயகத்துல ஓகே. அவருடைய லாங்குவேஜை பாருங்க. You are unfit, you are unfit to be sitting in this house, you are unfit to be a member, you are unfit to be a minister. அண்ணா, இது எப்ப வரும்னா, டி.ஆர் பாலு அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க. தலைமைச் செயலாளரை பார்த்துட்டு வெளியே வந்து நாங்க என்ன தீண்டத்தகாதவர்களா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு முருகன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ள you are அன்ஃபிட்டுங்கிற வார்த்தையை, அப்ப அன்ஃபிட்னா என்னங்க அர்த்தம்? அன்ஃபிட்டுக்கு வேற ஏதாச்சும் அர்த்தம் இருக்குமா? அதனால் எங்களை பொறுத்தவரை தமிழக மக்களும் அதை வந்து ஆமோதிக்கிறாங்க, பார்த்திருக்கிறாங்க. அவர் பாடி லாங்குவேஜ், அவர் பேசின விஷயம், முருகன் அவர்களை பார்த்து ஒரு அமைச்சர் கை கட்டி பேசுறாங்க. நீங்க சொல்லுங்க அமைச்சர் அவர்களே, இதை பத்தி பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு தார்மீக உரிமை இல்லை, அது வேற பேச்சுங்கண்ணா. ஆனால் unfit, you are unfit to be in this house, இந்த அரங்கத்தில் இருப்பதற்கே உனக்கு தகுதி இல்லை, அமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்கன்னா வேற எந்த கோணத்துல எடுத்துக்கொள்ள வேண்டும் அண்ணா? அப்ப சமூக நீதி இல்லையா? முருகன் அவர்களை காழ்ப்புணர்ச்சியில இந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர், மூத்த லீடர், பல ஆண்டு காலம் பாராளுமன்றத்தில் இருந்த டி.ஆர் பாலு நடந்துக்கிற சரியாங்கண்ணா?